ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இஞ்சி பூண்டு மிளகு கார குழம்பு உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அதுக்கப்புறமா வந்து வெங்காயம், இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஸோ வெங்காயத்து கூட நம்ம கொஞ்சமாகவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளியை நல்லா அரிஞ்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, உரிச்ச பூண்டு ப்ளஸ் வந்து இஞ்சி எல்லாமே தோல் சீவிட்டு நல்லா க்ளீனாக கட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற பொருள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிடி கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இதை ஒரு பக்கம் அப்படியே நம்ம நல்லா வதங்க விட்டுடலாம். ஸோ இந்த குழம்பு வந்து கோல்டுக்கு அவ்வளோ நல்லது. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊறுகாய் கன்சிஸ்டன்சிலே ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து கெட்டும் போகாது. ஸோ இது கூட நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டு ஒரு ட்ரை பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுமே நல்லா வந்து நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சீரகம் அதையுமே நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் இதை மாற்றி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடுங்க. ஸோ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபைன் பவுடராக நம்ம இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் வந்து நல்லா வந்து பொரியணும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணால் போதும். சீரகம் வந்து கருக விடாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து குழம்புல 2 டேபிள் ஸ்பூன், ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி எடுத்துருக்கிறேன். இந்த பவுடர் நம்ம வீட்டில் அரைச்சது தான். ஸோ இப்போ இதை நம்ம வந்து இந்த மிக்சரில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வந்து இந்த மிளகாய் பொடி, இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின எண்ணெயிலேயே நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம வந்து வதக்கிட்டு உப்பு போட்டு நம்ம இதை ஒரு பக்கம் வச்சுட்டு, ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த சைஸ் நெல்லிக்காயில் நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியும் நம்ம இப்போ இந்த குழம்புல ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, நமக்கு இவ்வளோ தான் குழம்பு வேணுன்ற அளவுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் இந்த குழம்பை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு தடவை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு தடவை கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ வந்து இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். முதல்ல கருவேப்பிலை, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் போட்டு இப்போ நம்ம வந்து அரைக்க போகிறோம். இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்ற தேவையில்லை. நம்ம ஃபைன் பவுடராக தான் அரைக்க போகிறோம். ஸோ இந்த பவுட்ரு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துருக்கிறதுனால அந்த பவுட்ரு ஃபுல்லாகவே எனக்கு சரியாக போச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணி ஒரு டப்பாவில் வந்து ஏர்டைட் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ குழம்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு தடவை கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு இந்த பவுட்ரு வந்து இருந்தால் போதும். ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், குழம்பு நல்லா கொதி வரட்டும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த ஸ்டேஜை வந்து நம்ம ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு குழம்ப இதோட திக்னஸ் பார்த்திங்களா இந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த பவுட்ரு போட்டதுக்கப்புறமா இதோட திக்னஸ் இன்னமும் அதிகமாகும். அதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி இந்த செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிட்டா இன்னும் நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஒருவேளை இன்றைக்கே நம்ம சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து இதோட டேஸ்ட் இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அதோட லிக்விடும் வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ அதனால் டைம் ஆக ஆக அது வந்து ஒரு ஊறுகாய் கன்சிஸ்டன்சிக்கே வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பவுட்ரை வந்து நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பவுட்ரும் எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா ஒரு கார சாரமான குழம்பு இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை பொடி அப்படின்னு ஒரு எல்லா கலவையும் இருக்குது இதில். ஸோ இது இந்த குழம்பு வந்து கோல்டு டைமில், காஃப் டைமில், ரெய்னி டைமில், ஃபீவர் டைமில், இந்த மாதிரி டைமில் நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சுட சுட சாதத்தோட உடம்புல இருக்கிற எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகுன்ற அளவுக்கு இருக்குது இந்த குழம்போட டேஸ்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெய்னி டைமில் முக்கியமாக ட்ரை பண்ணுங்கள். பனிக்காலம் அந்த டைம்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ குழம்பு வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்களேன், அப்படியே கருப்பு கலரில் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இதை வந்து நம்ம சூடாக சாப்பிட்டும் பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு சூப்பரான சைடிஷ் உருளைக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு வறுவல், சேப்பக்கிழங்கு வறுவல், கிழங்கு ஐட்டத்தில் எது வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா சிப்ஸ் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அட்லீஸ்ட் ஒரு தயிர் தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு சைடிஷ் எது வேணாலும். நான் இன்றைக்கி வந்து இதுக்கு சைடிஷ் வந்து உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் போட்டு தொக்கு பண்ண போகிறேன். ஸோ குழம்பு வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் வந்து ரொம்ப கொதிக்க விட வேணாம். நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சட்டியில் இருக்கிற சூடே வந்து குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் மூடி இருக்கட்டும். ஸோ இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்களேன், அப்படியே அல்வா கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சுண்ட சுண்ட இன்னும் இந்த குழம்போட டேஸ்ட்டு வேறு லெவலில் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி குழம்புலாம் எங்கள் வீட்டில் சட்டு சட்டுன்னு காலி ஆகிடும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு ரெசிபி பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கடாயில் வெங்காயம், தக்காளி, எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த தக்காளி வந்து நான் ஒரு கொஞ்சம் மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக அரைச்சி தான் ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து நம்ம நல்லா வதக்குனதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணிவிட்டு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் முருங்கைக்காய் வேகிறதுக்கு டைம் கொடுக்க போகிறோம். ஸோ வந்து நான் வந்து முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டில் காய்ச்ச முருங்கைக்காய். ஸோ இதோட டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே இது வெந்துடும். இதோட டேஸ்ட்டும் வேறு லெவல் தான். ஸோ இது வந்து நல்லா வேகிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கலாம். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவுக்கு கல் உப்பு. ஸோ இதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா கிளறிட்டு ஒரு தடவை கொஞ்சமாக மிளகாய் பொடியும் போட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு 3 முருங்கைக்காய்க்கு இருக்கும். அப்புறம் வந்து ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்குல 2 இருக்கும். நான் அரிஞ்சு தோல் சீவி வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதையுமே வந்து நான் வேக வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா நான் உருளைக்கிழங்கு வேக வச்சேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியுமே நம்ம இதில் ஆட் பண்ணி நம்ம வந்து முருங்கைக்காவை வேக வச்சு கொதிக்க வச்சு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து உருளைக்கிழங்கு நான் வேக வச்ச தண்ணி, அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த குழம்புலேயே ஆட் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ இந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா கிளறி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு தடவை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா முருங்கைக்காய் வந்து வேகிறதுக்கு தான் நமக்கு டைம் வேணும். நம்மளுக்கு ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்தாச்சு. ஸோ நம்ம வந்து முருங்கைக்காய் வெந்ததுக்கப்புறம் உருளைக்கிழங்கை போட்டு ஒரு கொதி தான் விட போகிறோம். ஸோ அதனால் வந்து முதல்லையே முருங்கைக்காவை நம்ம வந்து வேக வச்சு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது நல்லா கொதி வந்துருச்சு. முருங்கைக்காய் இன்னும் வேகலை, கொஞ்சம் நேரம் ஆகட்டும். எனக்குமே நல்ல கோல்டு தான். ஸோ இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு வந்து இதனால் கொஞ்சம் குறையுமே அப்படின்றதுக்காக தான் இந்த ரெசிபி ட்ரை பண்ணேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூடாக நம்ம இதை சாப்பிட சாப்பிட எங்கே இருக்க கோல்டுமே வந்து அப்படியே வெளியில் வர்றது நல்லா தெரியுது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டான ரெசிபி இது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் எங்கள் பாட்டி செஞ்சு அவங்க செஞ்சு பார்த்து நான் கற்றுக்கிட்ட ரெசிபி இது. ஸோ அதனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து திடீர்னு மழை, ஆஸ் யூஷுவல் மழை பெய்யுது, பனி வருது, அந்த மாதிரி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி ரெசிபி தான் செஞ்சு தருவாங்க. ஸோ இதை வந்து சூடாக போட்டு கொடுத்து சாப்பிடும்போது வந்து அந்த கோல்டில் எஃபெக்ட் நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப கூலிங்காக அந்த எஃபெக்ட் எல்லாம் வந்து கொஞ்சம் அப்போயே வெளியில் வரது நமக்கு நல்லா தெரியும். ஸோ வந்து உருளைக்கிழங்கும் போட்டு நான் வந்து இந்த குழம்ப வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப நேரம் கொதி கொதி வரணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம சிம்மில் வச்சு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வந்து சூடு ஏற்றுனா போதும். ஸோ நம்மளுக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் தொக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடும். இப்போவுமே சாப்பிட்ணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் வந்திருக்கு. நம்ம வந்து செய்முறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக போடுற இன்க்ரீடியன்ஸில் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ இதை வந்து நானுமே நல்லா இது பண்ணியிருக்கேன். எப்படின்னா நம்ம வந்து இஷ்டத்துக்கு நம்ம இதை போடலாம் அதை போடலான்னா அப்படிலாம் இல்லை. நம்ம போடுற ரெசிபீஸ்லாம் வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட அதில் வந்து கரெக்டான அடுத்தடுத்து என்னென்ன நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோமோ அதை நம்ம தெரிஞ்சு அதை போட்டுகிட்டே வந்தோன்னா நம்ம குழம்பு வைக்க தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட இதை வந்து நல்லா செய்ய கற்றுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேயுமே நம்மளுக்கு ரெண்டு ஸ்டவ்லேயுமே எல்லா ரெசிபியும் கரெக்டாக ரெடி ஆகிருக்கு. ஒன்று கார குழம்பு, இன்னொன்று உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் தொக்கு. ஸோ இதை சூடான சாப்பாடில் சர்வ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ குழம்பு பார்த்திங்களா இப்போவே எவ்வளோ திக்காக இருக்குது. ஸோ இது இன்னும் நாளைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாப்பாடை ஒரு தட்டில் போட்டுட்டு ஒரு 2 கரண்டி குழம்பு ஊற்றிட்டு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு வச்சுட்டு நீங்கள் இதை கிட்ஸுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு நல்லதை சொல்லி இந்த மாதிரி வந்து இதை சாப்பிட்டா கோல்டு சரியாக போகும் அப்படின்னு நல்லது சொல்லி கொடுங்க. ஸோ அவங்களுமே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட வருவாங்க. ஸோ இது வந்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா குழம்போட கலரே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. சூடாக இருக்குது, பிசையவே முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது சாதம். ஸோ இதை நம்ம சுட சுட போட்டு இந்த குழம்பு ஊற்றி பிசைஞ்சு கொஞ்சமாக இந்த உருளைக்கிழங்கை தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சிவன் தாரகை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.